ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Q L E D versus O L E D T V எது சிறந்தது அப்படின்ட்டு நம்ம வந்து செக் பண்ணலாம். நான் வந்து ஓரளவுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ மூலமாக அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த Q L E D என்னன்னு பார்ப்போம். இந்த Q L E D அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாண்டம் டாட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாதாரண ஒரு லேயர் தான். அதை தான் வந்து அவங்க வந்து Q L E Dன்னு சொல்கிறாங்க. இந்த லேயரை வந்து டிவி ஸ்க்ரீனில் நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய அந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் லேயர், அதுக்கு பின்னாடி வந்து லைட் இருக்கும். அந்த லைட்டுக்கு நடுவில் இந்த எக்ஸ்ட்ரா லேயர் வந்து வைப்பாங்க. இதுக்கு பேர் தான் Q L E Dன்னு சொல்கிறாங்க. இதுலேயே வந்து நியோ Q L E Dன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதை தான் வந்து இப்போ இப்போதைக்கு வந்து இதை சாம்சங் மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. பட் ஃபியூச்சரில் எல்லா டிவி கம்பெனியும் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த Q L E Dக்கும் neo Q L E Dக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, Q L E D கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இதே நியோ Q L E D வந்து O L E D O L E D இருக்குது பார்த்தீங்களா, அதை விட ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். அது நியோ Q L E Dயும் O L E Dயும் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருக்கும் பார்க்குறப்ப. பட் O L E D வந்து பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். பட் அதோட பிரைஸ் வந்து ரொம்பவே அதிகம். Q L E Dனா வந்து பெருசாக எதுவுமே கிடையாது. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் வைக்கிறாங்க. அந்த லேயர் மட்டும் தான் வந்து நமக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி தருது. அதனால தான் Q L E D இது வந்து O L E D வாங்க முடியாதவங்க இதை வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து டிவி வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த O L E D என்னன்னு பார்ப்போம். O L E D அப்படின்னா இதுக்கு வரக்கூடிய மின்சாரத்தை வந்து லைட்டாக மாத்துது. இந்த O L E Dலேயே பார்த்தீங்கன்னா O L E D, AMOLED, super AMOLED, super AMOLED plus, P O L E D அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. O L E Dயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிக்சலுக்குமே நம்ம வந்து தனித்தனியான ஆர்பிஜி லைட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் எந்த இடத்துல எந்த கலர் அதிகமாக இருக்கணுமோ அந்த இடத்துல மட்டும் கலர் பூஸ்ட் பண்ணி தருது. ஒருவேளை அந்த இடத்துல பிளாக் வேணும்னா அப்போ கரண்ட்டை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிடுது. அதாவது அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும். இப்போ இந்த O L E Dல ரெண்டு விதமான ஒயரிங் சிஸ்டம் வந்து கம்பெனிஸ்லாம் யூஸ் பண்றாங்க. ஒன்று வந்து ஆக்டிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸ், இன்னொன்று பேசிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பேசிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸ்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த பேசிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிவ் ஒயரிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ஒயரிங் கனெக்ஷனை எப்படி கொடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த ரோ வைஸாக கொடுக்கலாம். அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ரோ வைஸாக கொடுக்கலாம், இல்லைனா காலம் வைஸாக கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி தான். இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட லைட்டை ஆஃப் பண்ணும்போது அந்த ஒரு பர்டிகுலர் லைட் மட்டும் ஆஃப் ஆகாது, அந்த குறிப்பிட்ட ரோ முழுசாக ஆஃப் ஆகும். இதில் இதனால் இதுக்கு வந்து பவர் கொஞ்சம் அதிகமாகவே செலவாகும். ஏன்னா வந்து இந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து நம்ம லைட் ஆஃப் பண்ணுறப்போ அங்கே இருக்கிற எல்லா லைட்டுமே ஆஃப் ஆகி திரும்பி நம்ம ஆன் ஆகும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு செகண்ட் நடக்கிறதுனால ஸோ வந்து பவர் கொஞ்சம் அதிகமாகவே இங்கே செலவாகும். இதுவே நீங்கள் ஆக்டிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு எல்இடிக்குமே தனித்தனியான ஒயரிங் வந்து அவங்க கனெக்ட் பண்ணி இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி ஆஃப் பண்ணணும்னா அது மட்டும் ஆஃப் ஆகிடும், மற்றது எல்லாமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது எந்த பிக்சல் மட்டும் ஆஃப்ல இருக்குமோ அது மட்டும் ஆஃப்ல இருக்கும், மற்றது எல்லாமே ஆன்ல தான் இருக்கும். இப்படி செய்யறதுனால உங்களுக்கு கரண்ட் சேவும் ஆகுது, அதாவது பேட்டரி சேவிங்கும் ஆகுது. இந்த ஆக்டிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸ் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் இந்த ஆக்டிவ் ஒயரிங் மேட்ரிக்ஸ்ல வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஆக்டிவ்க்கு ஏ எடுத்துக்கங்க, அதே மாதிரி மேட்ரிக்ஸ்க்கு எம் எடுத்துக்கங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஏஎம் அதை அப்படியே ஓஎல்இடியில் போட்டோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா O L E D, அதாவது AMOLED, அதாவது ஏஎம் ஓஎல்இடின்னு வந்துருச்சு. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டெக்னாலஜி தான் ஸ்மார்ட் ஃபோன் நிறுவனங்கள் இப்போ வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம சாம்சங் வந்து பார்த்தீங்கன்னா அமுலட்லேயே சூப்பர் அமுலட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு வார்த்தையை போட்டு சூப்பர் அமுலட் டிஸ்பிளேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சூப்பர் அமுலட் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி தான் சொல்லிட்டு அவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஓஎல்இடி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்குது. இந்த பிஓஎல்இடி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ பிஓஎல்இடி அப்படின்னா இந்த அமுலட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பின்பக்கமாக ஒரு வந்து சப்ட்ராக் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பொதுவாக கிளாஸில் தான் இருக்கும். கிளாஸ் அப்படிங்கிறதுனால அதனுடைய திக்னஸ் கொஞ்சம் வந்து அதிகமாக தான் இருக்கும். இதில் கிளாஸை எடுத்துட்டு பிளாஸ்டிக்கை வைக்கிறப்போ இதனால் கிளாஸை விட பிளாஸ்டிக்கோட திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் ஸ்மார்ட் ஃபோனோட திக்னஸும் குறையும். இதுக்கு பேர் தான் பிளாஸ்டிக் அமுலட் டிஸ்பிளே. இதனால திக்னஸ் மட்டுமல்ல அதோட விலையும் குறையும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கோட விலை ஆப்வியஸாக பிளாஸ்டிக்கோட விலை வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுவும் நம்ம வந்து அமுலோட கம்பேர் பண்ணுறப்போ அந்த கிளாஸை விட பிளாஸ்டிக்கோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஃபோனோட ப்ரைஸும் வந்து கம்மியாகுது. இப்போ சூப்பர் அமுலட் ப்ளஸ் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண அமுலட்ல பயன்படுத்துகிற அந்த பிக்சலை விட எக்ஸ்ட்ரா சப் பிக்சல் இருக்கும். அதுலேயும் ஃபோன் ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளாஸ்டிக் பயன்படுத்தலாம். யாருக்கு தெரியும், பிளாஸ்டிக்கும் வந்து அவங்க பயன்படுத்தலாம், இல்லைனா அவங்க கிளாஸும் பயன்படுத்தலாம். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் வந்து அவங்க போடுறதுனால அது வந்து சூப்பர் அமுலட்னு சொல்கிறாங்க. அது வந்து அப்படியே ஸோ இந்த அமுலட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்துக்கும் அமுலட் இருக்குது, ஒரு லட்சத்துக்கும் அமுலட் இருக்குது. அதில் அவங்க யூஸ் பண்ணுற அந்த பிக்சல் குவாலிட்டி இது எல்லாத்தையும் பொறுத்து தான் அது வந்து மாறும். இங்கே பேட்டரி கன்சம்ஷனும் பார்த்தீங்கன்னா எல்சிடி தான் அதிகம் எடுக்குது. இதில் ஒரு லைட் தான் இருக்கும், தேவையான இடத்துல ஆஃப் ஆன் ஆகாது. பட் அமுலட்ல பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல மட்டும்தான் லைட் எரியும், மற்ற இடத்துல இருக்கிற லைட் ஆஃப் ஆகிரும். இதனால தான் அமுலட் டிஸ்பிளேல ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல லைட் தேவையோ அங்கே இருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் ஷோ பண்ண மட்டும்தான் அந்த லைட் எரியும். இதே ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேல நம்ம எல்சிடி டிஸ்பிளேல கொண்டு வந்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிற சிங்கிள் லைட் எப்போவுமே ஆன்லேயே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ வந்து அதிகமான பேட்டரி கன்சம்ஷன் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த எல்சிடியில் வந்து அவங்க இந்த ஃபியூச்சரை கொண்டு வரது கிடையாது. அதே மாதிரி இந்த in display finger print sensor இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அமுலட்ல மட்டும்தான் கொண்டு வராங்க. ஸோ இது வந்து எல்சிடியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அமுலட்ல வந்து ஸோ அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் லைட் இருக்கிறதுனால அது வந்து எப்போவுமே ஆன்லேயே இருக்கும். அதனால் in display finger print sensor வந்து ஸோ பக்காவாக அது ஒர்க் ஆகுது. இதே ப்ராசஸ் தான் டிவிலையும் நடக்குது. டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிடி டிவி, இன்னொன்று கியூஎல்இடி, ஓஎல்இடின்னு சொல்கிறாங்க. இந்த கியூஎல்இடினா ஒன்றும் கிடையாது. இந்த கியூஎல்இடின்னு பார்த்தீங்கன்னா குவாண்டம் டாட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் வந்து ஸ்க்ரீன், அதை நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஸ்க்ரீனுக்கும் அந்த லைட்டுக்கும் இடையில வந்து வைக்கிறாங்க. அதாவது டிவிக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய லைட்டுக்கும் நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஸ்க்ரீனுக்கும் இடையில வந்து ஒரு குவாண்டம் டாட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன் வந்து வைக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் கியூஎல்இடின்னு சொல்கிறாங்க. இதுலேயே வந்து சாம்சங் வந்து நியோ கியூஎல் கியூஎல்இடின்னு சொல்லிட்டு ஒரு புதுசான ஒரு இதை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நார்மல் கியூஎல்இடி வந்து இப்போ இருபதாயிரத்துலேருந்து இருக்கு. பட் ஃபியூச்சரில் அதோட பிரைஸும் குறையும். இப்போவே வந்து ஓஎல்இடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து லைட் கன்சம்ஷன்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதோட ப்ரைஸ் வந்து எழுபதாயிரத்துக்கு மேலே தான் இருக்குது இப்போதைக்கு இருக்குது. ஃபியூச்சரில் கண்டிப்பாக வந்து குறையும். ஒரு சில ஆன்லைன் தகவல்கள் கூட அதுதான் சொல்லுது. நான் செக் பண்ணி பார்த்தேன், ஃபியூச்சரில் வந்து ஓஎல்இடியோட ப்ரைஸ் வந்து ஐம்பதாயிரத்துக்கு கீழே வந்துடும். ஸோ இப்போதைக்கு யாராவது ஓஎல்இடி வாங்குற ஓஎல்இடி டிவி வாங்குறதுக்கான ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஃபியூச்சரில் ஐம்பதாயிரத்துக்கு கீழே கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஓஎல்இடியில் பர்னின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய அந்த மூவிஸில் வரக்கூடிய ஒரு ஆக்டர் இருக்காங்க, ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து நிழல் வடிவத்தில் வந்து தெரியும். இதுதான் வந்து பர்னின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராப்ளம் வந்து பெரும்பாலான ஓஎல்இடி டிவியில் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால ஓஎல்இடி டிவி தான் நீங்கள் இப்போ வாங்கணும் அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. இந்த ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக சால்வ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது ஏன் ஏற்படுதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அந்த கம்பெனி தரப்பில் வந்து ஹை குவாலிட்டி ரிச் கிளியாரிட்டியில் வந்து வீடியோ தரணுன்ட்டு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ஊரில் வந்து அடிக்கடி கரண்ட் வந்து கட் ஆகிறதுனால இந்த ப்ராப்ளம் வந்து வரலாம். அதனால் நீங்கள் ஓஎல்இடி டிவி தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல யூபிஎஸ் பேட்டரி இருக்குது, அதையும் நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லது. இந்த ப்ராப்ளம் வந்து டிஸ்பிளேல எப்படி தெரியும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாதிரி தான் இந்த ப்ராப்ளம் வந்து தெரியும். கிட்டத்தட்ட நூறு யூனிட் வந்து இந்த ப்ராப்ளம் மூலமாக அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்து யூடியூப்ல லீக் ஆனிச்சு. அதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த ப்ராப்ளம் வந்து வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு யூபிஎஸ் பேட்டரி வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லது. ஒருவேளை இந்த ஓஎல்இடி டிவி வந்து வாரண்டிக்குள்ளாரியே இந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வாரண்டியில் இதை கிளைம் பண்ணிக்கலாம். பட் வந்து வாரண்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கை காசை போட்டு தான் நம்ம வந்து இதை ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎல்இடியோட டிவியோட ப்ரைஸே வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. அப்போ அதை ரிப்பேர் பண்ணுற அதோடைய காஸ்ட் வந்து அதுக்கு மேலே இருக்கும். அதனால் யோசிச்சு ஓஎல்இடி டிவி வாங்கலாமா இல்லை qled டிவி வாங்கலாமான்ட்டு டிசைட் பண்ணிக்கங்க. சரி நண்பா, இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு போதுமான டெஃபினேஷன்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவை சந்திக்கிறேன். Thank you.